Kulithalai அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் போதைப் பொருள் இல்லாத கரூர் மாவட்டமாக போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் உறுதிமொழி ஏற்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்தும் தமிழக அரசின் சாதனைகள் குறித்தும் பேசினார். தொடர்ந்து உறுதிமொழி வாசித்தார். பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிகாரிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பின்னர் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் குளித்தலை அரசு வழக்கறிஞர் சாகுல் ஹமீத், குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார், வட்டாட்சியர் சுரேஷ், வருவாய் ஆய்வாளர் ஸ்ரீவித்யா, ஊராட்சி ஒன்றிய மேலாளர் திருஞானம், பள்ளி தலைமை ஆசிரியர் வைரமூர்த்தி மற்றும் ஆசிரியர்கள், வருவாய் துறையினர், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு முழக்கங்களை மாணவர்கள் எழுப்பி பேரணியாக சென்றனர். இந்த பேரணி பள்ளி வளாகத்தில் இருந்து மாரியம்மன் கோவில் தெரு, பஜனை மடம், பேராலம்மன் கோவில் தெரு வழியாக பேருந்து நிலையம், காந்தி சிலை சென்று மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் பாரதி வித்யாலயா உயர்நிலை பள்ளி முதல்வர் பவ்யா மற்றும் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பு.
நீங்க பின்னாடி வாங்க சார்.